Friends, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டு தோட்டம். எங்கள் அம்மா தேங்காய் அறுக்குறாங்க பாருங்கள். மரத்தில் எவ்வளோ ஈஸியாக டெக்னிக் ஃபாலோ பண்ணுறாங்க பாருங்கள். தேங்காய் அறுக்குறாங்க. எவ்வளோ ஈஸியாக தேங்காய் அறுக்குறீங்க. மரம் ஏறி அறுக்கவே தேவையில்ல. சூப்பர் போங்க. மரம் எவ்வளோ பெருசாக இருக்குது தேங்காய். ஆஹா, பார்த்துமா மேலே விழுந்துற போகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா புடலங்காய். இங்கே பாருங்கள், புடலங்காய் அப்படியே லைனாக அப்படியே காய்ச்சி இருக்குது பாருங்கள். சூப்பராக பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக காய் குட்டி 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 அப்படியே லைனாக காய்ச்சி தொங்குது பாருங்கள். புடலங்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ புடலங்காய் தோட்டத்தில் புடலங்காய் நிறைய காய்ச்சிருக்கு. நாம் வந்து இதில் வந்து நமக்கு சமையலுக்கு தேவையான புடலங்காவை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ புடலங்காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு. சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷான புடலங்காய் கிடச்சிருக்கு. எப்போவுமே நம்ம அம்மா வீட்டுக்கு வந்தால் நமக்கு கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். அந்த சைட் பார்த்திங்கன்னா சோளம் வந்து முத்து சோளம் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து இயற்கை விவசாயம்லாம் யாருக்கு ரொம்ப பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கு இல்லையா புடலங்காய் தோட்டம். காய் பாருங்கள், நல்லா நிறைய காய் இருக்குது. குழம்புக்கு தேவையான தேங்காவும் பார்த்திங்கன்னா அம்மா அறுத்துட்டாங்க. ஸோ இது வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.